PGuru சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் எக்ஸ் புகழுமான திரு AK அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கார்த்திக்.
4-3 விஷயங்கள் வந்து இங்க பரபரப்பா நடந்திருக்கு. பட் இதை பத்தி யாருமே இங்க RSP மீடியால பேசவே இல்லை. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்ப வந்து இவங்க வந்து மும்மொழி கொள்கை எதிர்த்து தமிழ் தான் முன்னு இதுன்னு சொல்லிட்டு எப்படி 62, 67 பண்ணாங்களோ அதே போராட்டங்கள் இங்க வந்து முதலமைச்சரா இருக்கட்டும் திமுக தரப்புல இருந்து முன்னெடுத்திருக்காங்க. ஆனா சமீபத்துல திமுக அமைச்சர் MRK Panneerselvam நடந்த அந்த அரசு விழால தமிழ் தாய் வாழ்த்து வந்து பாடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள் வந்து ஒரு தனது எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டிருக்காரு. என்ன நடந்தது? இவங்க தான் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களே.
இல்ல, இது ரெண்டு விஷயம் கார்த்திக். ஆக்சுவலா வந்து இவங்க வந்து ப்ராபப்ளி வந்து டிஎம்கே ஆளுங்க நடத்துற அந்த மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சி பள்ளியில படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தமிழ் படிச்சிருக்காம இருக்கிறதுக்கு உண்டான சான்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. இது ஒரு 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 வாதமா எடுத்துக்கலாம். இன்னொன்னு வந்து டிஎம்கேல பாதி பேர் வந்து தமிழ் சார்ந்த தாய்மொழியா கொண்டவங்க கிடையாது. எல்லாமே வந்து அந்த சைடு பார்டர் தாண்டி இருக்கிற பீப்புள் தான். அவங்களுக்கு வந்து தெலுங்கு தான் தாய்மொழி. அதனால தமிழ் தாய் வாழ்த்த பாட வேண்டாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். பட் that aside, இதுல நான் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க இப்ப ஏற்கனவே வந்து சர்ச்சை போட்டுட்டு இருக்கு இல்லையா, அந்த மும்மொழி கொள்கை, தமிழ் தான் எங்களுக்கு மூச்சு பேச்சுன்னு சொல்லிட்டு அதே விஷயத்த ஏதாவது யாராவது தமிழ் தாய் வாழ்த்த பாடி அதை வந்து தப்பு தவறா பாடி எங்கேயாவது ஒரு வீடியோ லீக் ஆச்சுன்னா கடைசியா வந்து இருக்கிற ஒரு துண்டு கூட காணாம போயிடுமே அப்படின்ற ஒரு பயம்தான் காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன் தமிழ் தாய் வாழ்த்த ஸ்கிப் பண்றதுக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து annamalai ஜி சேலஞ்ச் பண்ணார் இல்லையா, ஒரு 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 சரளமா வந்து தமிழ்ல இவங்களை பேச முடியுமா இவங்களால? ஏன்னா எல்லாருமே வந்து இப்ப ஹிந்தி வேணான்னு சொல்றீங்க, என்னுடைய ஸ்டாண்ட்ஸ் என்னன்னா ஹிந்தி வேணான்னு சொல்றீங்க, ஓகே, அதை அப்படியே வச்சுப்போம், அதை அக்செப்ட் பண்ணிப்போமே வச்சுப்போம் ஒரு வாதத்துக்காக. உங்களுடைய இரு மொழி கொள்கையில ஆங்கிலமும் தமிழும் தானே. இங்க தமிழ்நாட்டுல ஆங்கிலமும் ஒழுங்கா பேச வரல, தமிழ படிக்கவே இல்லை. நிறைய பேருக்கு வந்து தமிழ் வந்து எழுத படிக்க தெரியாது. பேசுறது வந்து நம்ம பேசுற வந்து ஒரு கொலோக்கியல் தமிழ், அது ஒரு நல்ல தமிழே கிடையாது. நிறைய வந்து பிற மொழி கலந்த தமிழ்ல தான் பேசுறோம். ஆங்கிலம் மட்டும் இல்ல, சமஸ்கிருதம் மற்ற மொழிகளுடைய கலந்து பேசுற தமிழ் தான் ஜாஸ்தி இங்க. நான் பாருங்க, இப்ப நான் ஜாஸ்தின்னு சொல்லும் பொழுதே அது வந்து ஒரு வேற வேறு வேற்று சொல். அதனால இவங்களுக்கு வந்து ஆங்கிலமும் தெரியாது, தமிழும் தெரியாது. அது தெரிஞ்சிருந்தா நம்ம வந்து நம்ம இளைஞர்கள் வந்து உருப்பிட்டிருப்பாங்களே. இன்னைக்கு நம்மளுக்கு பிரச்சனையே வந்து it is not
அப்ப இவங்க தமிழ் பற்று தமிழை தாண்டி இதே தமிழ் தாய் வாழ்த்து பார்த்திருப்போம், பெரிய பூதாகரமா வந்து ஒரு தவறா பாடினதுக்கு அங்க வந்து கவர்னர் இதுல விழால பாடினதுக்கு அவ்வளவு பெருசா பேசினாங்க. அடுத்ததே வந்து இதே உதயநிதி அவர்களோட இதுலயே இப்படிதான் தப்பா பாடினாங்க. பட் இவங்க தமிழ் பற்றுங்கிறது பெருசா பூதாகரமா காமிச்சுக்கிறாங்க இல்லையா? அப்புறம் அதை எப்படி பாக்குறது?
இவங்க எதான் சொல்றேன், இவங்க தமிழனே கிடையாதுன்னு சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட். இங்க இவங்க தான் தமிழரே கிடையாது, இவங்க தாய்மொழி தெலுங்கு. சோ இவங்க தமிழ் பற்றுங்கிறது வந்து இவங்க அரசியலுக்காக எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம். உண்மையாம தமிழ் பற்று இருந்தா இவங்க வந்து என்னதான் பண்ணிருக்கலாங்கிறத ஒரு லிஸ்ட் போடலாம். நம்ம ஒரு ஏதாவது ஒரு நல்ல தமிழுக்கு வந்து ஃபண்ட் பண்ணிட்டு ஏதாவது தமிழை வளர்த்துறதுக்கு ஏதாவது பண்ணிருக்காங்களா? கிடையாது. இல்ல ஒரு இப்போ ரீசெண்டா ஒரு 50-60 ஆண்டுகள்ல வந்து ஏதாவது ஒரு தமிழ் ஆராய்ச்சி நடந்து பல விஷயங்கள் வெளில வந்திருக்கா? கிடையாது. இவங்க கட்சி பேர்லயே தமிழ் கிடையாது. உதயம்ங்கிறது தமிழ் கிடையாது, சூரியன்கிறது தமிழ் கிடையாது, கருணைங்கிறது தமிழ் கிடையாது, நிதிங்கிறது தமிழ் கிடையாது. ஸோ எதுவுமே தமிழ் கிடையாது. சன் டிவிங்கிறது தமிழ் கிடையாது. அது மாதிரி நம்ம சொல்லி சன் ஷைன் அப்படிங்கிறது தமிழ் கிடையாதுங்கிறதுல இருந்து பல இதை சொல்லிட்டே போலாம். ஸோ இவங்க வந்து தமிழ் அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து ஒரு அரசியலுக்காகவும் பணம் பண்றதுக்காகவும் மட்டும்தான். அதனால இவங்க கிட்ட தமிழ் உணர்வு அப்படிங்கறத எதிர்பார்க்கவே முடியாது. இது ஒரு புறம் இருக்க, இதே ஆளுங்க தான் வந்து தமிழ் தாய் வாழ்த்து அந்த தேசிய கீதம் இசைத்து அதுல வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பினாங்க. இதுக்கு முன்னாடி பல இடத்துல அந்த சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க. இன்னைக்கு வந்து இவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தமிழ் தாய் வாழ்த்த ஒரு அதிகாரியோ ஒரு சேலஞ்ச் தான் பண்ண முடியும். நான் சேலஞ்ச் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிகாரியோ ஒரு மினிஸ்டரோ ஒரு எம்எல்ஏவோ இவங்க சொல்ற அந்த ஒன்றிய செயலாளரோ வட்ட செயலாளரோ மாவட்ட செயலாளரோ தனியா நின்று ஒரு வீடியோ போட சொல்லுங்க, தமிழ் தாய் வாழ்த்த பாடி கரெக்டா ப்ரொனன்சியேஷனோட ஒரு வீடியோ போட சொல்லுங்க, அப்ப ஒத்துக்கலாம் இவங்க வந்து தமிழ் மொழி மேல பற்று இருக்குன்னு சொல்லிட்டு. சும்மா தமிழ் மொழி தான் செந்தமிழ்னு சொல்லிட்டு பீச்ல எல்லா ஆக்டர்ஸையும் ஓட விட்டு ஷூட் எடுத்து தமிழ் தமிழ்னு கொடி பிடிச்சா மட்டும் தமிழ் வந்து இங்க வளராது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால இது வந்து ஒரு மொழி அரசியல், இது ஒரு ஆயுதமா எடுத்திருக்காங்க, தூசி தட்டி எடுத்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு வெற்றி பெறுவாங்கிறத போக போக தான் பார்க்கணும். ஆனா மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க, மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க வந்து இவங்களுடைய தமிழ் பற்றி எந்த லட்சணத்துல இருக்குன்னு. ஏன்னா வந்து எதுலயுமே வந்து தமிழ், ஏன்னா தமிழ் வழி கல்வி கிடையவே கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கு, அதுவும் நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து இங்கிலீஷ் மீடியம் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். அது வந்து ஒரு லேட் 2000 வாக்குல அதுக்கப்புறம் நடந்தது. அதுவும் ஜெயலலிதா பீரியட்ல அவங்க எடுத்துட்டு வந்தாங்க, ஆங்கில வழி கல்வியை எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி அரசு பள்ளியில வந்து தமிழ் மொழி கல்வி தான் இருந்தது. அதனால NEP policy இவங்க எதிர்த்தால இவங்களுடைய வேஷம் புரியுது. ஏன்னா NEPல கிளியரா சொல்லியிருக்காங்க, தாய்மொழியில தான் கல்வி கற்க வேண்டும். அட்லீஸ்ட் அந்த அடிப்படை கல்வி இருக்கு இல்லையா, 5th standard மட்டும் தாய்மொழியில தான் கற்கணும், அப்பதான் அவங்களுக்கு வந்து புரியும் எல்லா கான்செப்ட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து எதிர்க்காங்கன்னா அப்ப வந்து இவங்களுடைய தமிழ் மொழியுடைய வேஷம் வந்து கலைஞ்சிடுச்சுங்கிறது தான் அர்த்தம்.
அடுத்தது இன்னொன்னு என்னன்னா, கள்ளக்குறிச்சி நம்ம பார்த்திருப்போம். ஒரே வருடத்துல இரண்டாவது தடவை கள்ளச்சாராயம் குடித்து ஒரு 60 பேர் மேல இறந்து போனாங்க. அதுல பெயில் வாங்கிட்டு வந்தவர் மீண்டும் வந்து அதே கள்ளச்சாராய விற்பனை பண்ணி இப்ப கைதாயிருக்கதா நம்ம பாக்குறோம். எந்த அளவுக்கு இப்ப போகுது, அவருக்கு பயமும் இல்லையா? திருப்பியும் காவல்துறை இது வந்து முதல்வர் அவர்களோட கையில இருக்கு, எல்லாமே வந்து போதை ஒழிக்கணும், போதை இல்லாத தமிழகம் ஆக்குவேன்னு சொல்ற முதல்வர்களோட காவல்துறை என்ன இன்னும் இப்படி கண் முழிச்சுக்காமே இருக்கே.
ரொம்ப ஒரு கேவலமான விஷயம்தான் இது. ஏன்னா ஒரு பெயில் வாங்கிட்டு வெளில வரவங்க கள்ளச்சாராயம் மட்டும் வந்து காய்ச்சல, அதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்தவரை வந்து கொலை செஞ்சிருக்கிறதாவும் அலகேஷன் இருக்கு. அதையும் நம்ம பாக்குறோம். இதை தவிர ஒரு லாரி, டேங்கர் லாரியில டியூபை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 113 லிட்டர் கள்ளச்சாராயத்தை விட்டுருக்காங்க. இது எங்க போறதுன்னு தெரியல. இது ஒரு பெரிய ஒரு ஒரு கார்டலா இருக்கு கள்ளச்சாராயம்ங்கிறது வந்து. ஏன்னா இவங்க ஆளுங்கெல்லாம் சம்பந்தப்பட்ட ஆளுங்கள்லாம் பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து ரொம்ப மெத்தனமா அவங்கள கையாண்டு இருக்காங்க. மோரோவர் இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்தும் இந்த காவல்துறையும் இந்த கள்ளச்சாராயத்தை தடுக்கக்கூடிய பிரிவும் வந்து ரொம்ப சாதாரணமா டீல் பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னா, முதல்வர் வந்து தன்னுடைய கையில வந்து அவர் போர்ட்போலியோ வச்சிருக்காரு இல்லையா, இந்த போலீஸ் துறையை அவர் கையில தான் வச்சிருக்காரு இல்லையா. சோ அவரே வந்து சில தொடர்புடைய பீப்புளை தன் கூட வச்சுக்கிட்டோ அவங்கள சப்போர்ட் பண்ணிக்கிட்டோ பண்ணும் பொழுது போலீஸ்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தைரியம் வரும் அவங்க மேல வந்து போய் எடுத்து கம்ப்ளைண்ட் போட்டுட்டு அவங்கள உள்ள தள்ள. இங்க இங்க பண்றவங்க எல்லாமே வந்து ஒரு கட்சி சார்ந்து கட்சி பொறுப்புல இருந்து பண்ணிருக்காங்க. இவங்க என்ன ஈஸியா சொல்லிடுறாங்க, இப்போ இந்த மெத்து வித்த இதுல கைதான இது வந்து அவர் என்ஆர்ஐ விங்ல சேர்ந்தவர் இல்ல அப்படின்னுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில சார் விவகாரத்திலையும் அவன் தொடர்பானவன் அவனை இல்லைன்றாங்க. அதுக்கப்புறம் சரி இதெல்லாம் ஓகே குற்றம், இவங்களே ஏமாந்துருக்காங்க. ஒருத்தன் வேர்ல்ட் கப் வின் பண்ணான்னு ஒரு கோப்பையை எடுத்துக்கிட்டு போயிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு வரான், ரைட்டா, அதையும் இல்லைன்றாங்க. இது எல்லாமே வந்து not only intelligence failure, intelligence failure மட்டும் போட்டு
ஆனா கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்றாரு, எங்க முதல்வர் அவர்களை யாராலையும் ஏமாத்த முடியாது, அது பிறந்துதான் வரணும் அப்படிங்கிறாரு.
கரெக்ட், அதுதான் பிறந்து வந்துட்டாங்களே. ஏன்னா அவருக்கு வந்து வயசு ஆயிடுச்சு, 70 வயசு மேல ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா. நேற்று ஏதோ கொண்டாடினாங்கன்னு கேள்விப்பட்டேன், எவ்வளவு வயசுன்னு தெரியல எனக்கு. அப்பான்னு கூப்பிடுறாங்க நிறைய பேரு.
72 72.
77 + 2 ஓகே 72. ஸோ அந்த ஒரு 72 வயசாயிடுச்சு அவருக்கு, கரெக்டா? அப்போ அவரு இப்போ பிறக்கும் போது பிறக்கலையா இருக்கும். இப்ப நிறைய பேர் பிறந்து வராங்களே. இப்ப அப்ப என்ன சொல்லுவீங்க, அந்த கோப்பையை எடுத்துக்கிட்டு ஒருத்தர் வந்து துணை முதல்வர் கிட்ட போஸ்ட் கொடுக்குறாரு, இவர் வந்து முதல்வர் கிட்ட ஐசன் போயிட்டு போஸ்ட் கொடுத்து வாங்குறாருன்னா என்னன்னு எடுத்துப்பீங்க நீங்க? அப்போ வந்து இவ இப்ப இன்னுமே பிறந்துதான் வரணும் அப்படின்னா இப்ப எல்லாமே பிறந்துட்டாங்க, வந்துட்டாங்க. அவர் வந்து இப்ப 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி பேச வேண்டிய டைலாக்கை இப்ப பேசுறாருன்னு நினைக்கிறேன். இந்த படம் எல்லாம் ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா? இப்ப அந்த பாட்ஷா படம் ரீ ரிலீஸ் பண்றாங்களாம், அது மாதிரி பழைய பழைய படங்கள்லாம் ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இப்போ அதே பழைய படத்தை இப்ப ரீ ரிலீஸ் பண்றாங்க. டைலாக் கேட்கறதுக்கு பஞ்சா நல்லா இருக்கு, பட் ஆனா பிராக்டிக்கலா நம்ம பாக்குறோமே இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. இப்ப நம்ம எடுத்த அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்திலேயே பாக்குறோமே, இப்போ ஒரு பெயில வந்தவங்க வந்து எப்படி இப்போ ஒரு அலகேஷன் வருது கொலை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு எப்படி திருப்பியும் கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க. See once bitten twice shy அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லுவாங்க. ஏற்கனவே ஒரு இடத்துல தவறு நடந்திருக்கு, அந்த தவறுலயும் கூட நீங்க என்ன பண்ணீங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிச்சவன் காய்ச்சினவனுக்கு எல்லாருக்குமே வந்து காசும் கொடுத்தீங்க. அதுவும் ஒரு பெரிய கேலி பொருளாச்சு மீடியால, அதையும் நம்ம பாக்குறோம். இவ்வளோ நடந்தும் திருப்பியும் அதே ஆளுங்க வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்கன்னா போலீஸுக்கு தெரியாம இருக்காது, போலீஸ்க்கு தெரியும். ஆனா போலீஸோட கைகள் கட்டப்பட்டிருக்கு, அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. ஏன்னா எல்லாருமே வந்து அரசியல் பின்னணியோட இருக்காங்க. அரசியல் பின்னணியோட இருக்கிறது மட்டும் இல்ல, அந்த அரசியல் பின்னணி இருக்கிறவங்களை ஆதரிக்கிற வட்டத்துல இருக்க அந்த அதிகாரத்துல இருக்காங்க இல்லையா, அந்த அமைச்சர்களோ இல்ல முதல்வரோ சேர்த்து அவங்க கூட நின்று ஒரு போஸ்ட் கொடுத்து பண்ணும் பொழுது போலீஸ்காரங்க எப்படி போயிட்டு அவங்க மேல கேஸ் எடுக்க முடியும், எப்படி பண்ண முடியும்? அந்த மாதிரி விஷயம் தானே பாக்குறோம். இப்போ நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நான் இன்னொரு விஷயமும் சொல்றேன் உங்களுக்கு. இந்த திருவண்ணாமலை இப்ப அந்த பெண் காலவரை தாக்கின வழக்கு இல்லையா,
இல்ல, அதுதான் அடுத்த கேள்வியா வச்சிருந்தேன். பிறந்தநாள் விழால இப்ப நீங்க சொன்ன மாதிரி நம்ம பேசினோம்ல, 72 வயது பிறந்தநாள் விழால திருவண்ணாமலை இந்த ஆலயத்துல காவல்துறை இந்த ஒரு பெண்மணியை வந்து தாக்கி முன்ஜாமீன் பெற்றவரை பக்கத்துல வச்சு நம்ம இப்ப பார்த்திருப்போம், சமூக வலைதளத்துல அந்த போட்டோ வந்து பெரிய வைரல் ஆனிச்சு. இது எப்படி தொடர்ந்து ஒரு குற்ற செயல்ல பண்றவங்க ஒரு கட்சியில நம்ம கலகம் ஏற்பட்டுச்சுன்னா அவர் வந்து கட்சியில இருந்து நீக்குவாங்க. திமுக எப்பவுமே பார்த்திருப்போம், நம்ம தற்காலிகமாக நீக்குமாவது அட்லீஸ்ட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரேடியா நீக்கினது ஜாஃபர் சாதிக் மட்டும்தான். மற்ற எல்லாருமே பார்த்துப்போம் தற்கால நீக்கம் அப்படிங்கிறதாவது இருக்கும். பட் அது கூட இல்லாம ஒரு காவல் ஆய்வாளரை இப்படி பண்ணவரை கூட வச்சுக்கிட்டு இப்படி பண்றதுங்கிறது என்ன மாதிரியான முன் உதாரணம்?
இது ஒரு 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 அது ஏற்கனவே சொன்னேன்னா இது வந்து ஒரு உதாரணமே கிடையாது. முதல்ல இது வந்து என்ன சொல்றது, கண்டிக்கத்தக்க செயல். அதுதான் சொல்றேன். இப்போ நான் ஒரு போலீஸ் அதிகாரியா நீங்க இருக்கீங்க. இப்போ நீங்க குற்றம் செஞ்சவரை போய் நீங்க கைது பண்ணணும்னா அவரை போய் பார்க்கும்போது அவர் வந்து முதல்வர் பக்கத்துல உட்காந்துட்டு போட்டோ எடுக்கிறாருன்னு சொன்னா நீங்க போய் அவரை போய் கைது பண்றதுக்கு உண்டான முயற்சி எடுப்பீங்களா? நாளைக்கு உங்களுக்கு உங்க டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு ப்ரெஷர் வரும், உங்களால எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாம கை கட்டிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் காவல்துறை நடந்துட்டு இருக்கு. அதுவும் முதல்வரே தன் பொறுப்புல இருக்கிற காவல்துறையில இவர் வந்து முன்னுதாரணமா இருக்கணும். எங்கேயாவது ஒரு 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 பிரச்சனை நடந்தது, ஒரு ஒரு கிரிமினல் விஷயம் நடக்கிறதுன்னா இவரு முன்னாடி நின்று அஷூரன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கணும். நான் கேட்கிறேன், இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி அந்த ரேப் கேஸ் நடந்தது இல்லையா, அதுல நிறைய ப்ராப்ளம் இருந்தது. எஃப்ஐஆர் லீக்ல இருந்து, கமிஷனர் சொன்ன அந்த இதுல இருந்து, பிளஸ் வந்து யார் அந்த சாருல இருந்து, அப்புறம் அந்த மாணவிக்கு வந்து சில கஷ்டங்கள் இருந்தது, அதுக்கப்புறம் அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. முதல்வர் அந்த பாதிக்கப்பட்ட மாணவிய இது வரைக்கும் போய் சென்று சந்திச்சு ஆறுதல் கொடுத்திருக்காரா? இல்ல கொடுத்திருக்காரா சொல்லுங்க.
இல்ல, ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலையே, கண்டனம் தெரிவிக்கல.
ஆமாம் இல்ல? சரி, ரைட்டு.
உதயநிதி அவர்கள் கூட இதை பத்தி கண்டனம் தெரிவிக்கல. அவங்க கடந்துதான் போறாங்க தவிர இதை பத்தி எதுவுமே பேசல.
அதான் அததான் சொல்றேன். இப்போ அவர் கண்டனம் தெரிவிச்சு அந்த பாதிக்கப்பட்ட மாணவியை சந்திச்சோ இல்ல கண்டனம் தெரிவிச்சோ சொல்லியிருந்தாருன்னா அவர் வந்து ஒரு கிளியரா ஒரு மெசேஜ் கொடுக்குறாருன்னு அர்த்தம். இந்த பாருப்பா, என்னோட ஆட்சியில குற்றம் ஏதாவது நடந்ததுன்னா அதை நான் டாலரேட் பண்ண மாட்டேன், நான் ஒரு சர்வாதிகாரி, அது இந்த குற்றத்தெல்லாம் நான் வந்து ஒத்துக்க மாட்டேன், இதை வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும்னு ஒரு மெசேஜை பப்ளிக்கா கொடுத்தாருன்னா அப்போ that sends indirect message to the police department, other authorities. இந்த மாதிரி ஓகே, முதல்வரே நமக்கு வந்து கிளீன் சிட்டு கொடுத்துட்டாரு, கோ ஹெட் சொல்லிட்டாரு, நம்ம யாரா இருந்தாலும் குற்றவாளிகளை முன்னிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு உத்வேகத்தோட இறங்கி வேலை செஞ்சு கண்டுபிடிச்சி குற்றத்தை இது பண்ணுவாங்க. ஆனா இங்க அந்த ஒரு ஒரு கட்சி போர்வையிலையும் ஒரு அதிகார போர்வையிலையும் ஒளிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறவங்க, இந்த மாதிரி ஒரு டாப் மினிஸ்டர் கிட்ட இருந்தோ முதலமைச்சர் சார்ந்த அந்த ஒரு அதிகார வட்டத்துக்கிட்ட இருந்தோ எந்த ஒரு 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 பாசிட்டிவ் சிக்னல் பப்ளிக்கா வராத பொழுது அப்போ காவல்துறையை நம்ம நொந்து என்ன பிரயோஜனம்? காவல்துறை யார் கையில இருக்கோ அப்ப அவங்களதான் கேள்வி கேட்கணும். அதுதான் பொதுமக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருவண்ணாமலை நடந்தது அதுதான். ஒரு பெண் காவலரை கன்னத்துல அரைஞ்சிருக்காரு, அதுக்கப்புறம் வந்து முன்ஜாமீன் வாங்குறதுக்காக பதுங்கி மறைஞ்சிருக்காரு. இதெல்லாம் வெட்ட வெளிச்சம் போன வருஷம் நடந்தது. அந்த மாதிரி ஆளை இன்னைக்கு வந்து முதல்வருடைய பிறந்தநாள் விழா மேடையில அவரும் கூட நிக்கிறாருன்னா அப்ப அங்க இருக்கிற போலீஸ்க்கு எந்த ஒரு கான்பிடன்ஸ் வரும் நான் போய் அவரை போய் கைது செய்வேன்னு? நாளைக்கு என்ன பண்ணுவாரு? அவரு போன் எடுத்து பேசுவாரு, யார் அந்த சாருன்ற மாதிரி, இன்னொரு சார் யாரு, இன்னொரு சார் யாருன்ற மாதிரி நிறைய சாருங்க இருக்காங்க. அந்த சாருங்களுக்கு எல்லாம் கால் பண்ணும் பொழுது அப்ப எங்க போய் முடியும் இது? இப்ப அது நடக்கிறது அதுதான். நம்ம போலீஸ் துறைய கண்டிப்பா குற்றம் சொல்ல முடியாது இந்த விஷயத்துல. என்னோட பார்வை என்னன்னா, போலீஸ் நம்ம கட்டமைப்பு நல்லா இருக்கு, அந்த குற்றத்தை புலனாய்ந்து குற்றத்தை கண்டுபிடிக்கும் அளவுக்கு நம்மளுக்கு வந்து கெப்பாசிட்டி அண்ட் கேப்பபிலிட்டி இருக்கு, டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு, நேர்மையான பல அதிகாரிகள் இருக்காங்க. பட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது யாரு? சப்போர்ட் பண்ண வேண்டியவங்களே இந்த குற்றத்துக்கு துணை போற மாதிரி இருந்தா அப்ப போலீஸ்காரங்களை என்ன பண்ண முடியும்? அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கிட்டு அப்படியே ஓட்டிடலாம், இந்த ஆட்சி முடியறா மட்டும் அப்படின்ற நிலையில தான் இருக்காங்க. சோ இது வந்து ஒரு அவலத்தின் உச்சம். இதை வந்து போலீஸ கடுமையா சாடுறதை விட இந்த போலீஸ் துறையை யார் கையில வச்சிருக்காங்களோ அவங்களதான் நம்ம கேள்வி கேட்கணும், இந்த ஆட்சியை தான் நம்ம கேள்வி கேட்கணும். மக்களுக்கு வந்து புரிஞ்சுட்டு இருக்காங்க.
இது சர்வாதிகார ஆட்சின்னு வந்து அவரே சொல்லிட்டாரு. சர்வாதிகார ஆட்சின்னு தெரிஞ்சிச்சு, எது பாசிச ஆட்சி எது சர்வாதிகார ஆட்சின்னு தெரிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இப்ப மக்களே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பொதுத்தளத்துல போய் நீங்க வந்து ஒரு யூடியூப் வீடியோவோ இல்ல அந்த எக்ஸ் ட்விட்டர் அக்கௌண்ட்லயோ இல்ல வேற ஏதாவது ஒரு சோசியல் மீடியால போய் பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவல்ஸ் நிறைய பேர் வீடியோ ஷேர் பண்றாங்க. இப்ப அந்த அந்த மகாபலிபுரம் அந்த ரோட்ல டிஎம்கே பிளாக போட்டுக்கிட்டு அந்த ஒரு பொண்ணை இது பண்ணது பாக்குறோம். எல்லாருக்குமே பாருங்க, ஒரு குற்ற பின்னணி பேக்ரவுண்ட்ல பாருங்க இருக்கு.
தர்மபுரியில திமுக நிர்வாகியை வந்து மிரட்டினதை பாக்குறோம். போன் கால்ல தர்மபுரியில திமுக நிர்வாகியை மிரட்டுறது.
பாக்குறேன். கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அந்த மாதிரி நிறைய அந்த கவுன்சிலரு அந்த இது பண்ணிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, நிலத்தை ஆக்கிரமிக்கிறாங்க, கலெக்டரையும் தாசில்தாரையும் மிரட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு ரீசெண்டா 2 கம்ப்ளைண்ட்ஸ் வந்து எங்கிட்டே இப்போ வந்தது லாஸ்ட் வீக். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய ப்ராப்ளம். இந்த திமுகன்னு வந்தாலே எப்பயுமே ஒரு பொதுவான பார்வை இருக்கும், நமக்கு தெரிஞ்சிருக்கும். திமுகன்னு வந்தாலே ரவுடிக அட்டாகாசம் ஜாஸ்தியா இருக்கும். அதிமுகன்னு வந்தா போலீஸ் வந்து ஃப்ரீயா செயல்படுறதுக்கு உண்டான ஒரு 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 ஃப்ரீடம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து கடந்த ஒரு 40 ஆண்டு காலமா நம்ம மக்களுக்கு ஒரு ஒரு இல்ல ஒரு புரிதல். அது அது எப்படின்னு தெரியல, பட் அதுதான் புரிதல். இப்போ ஜெயலலிதாவோ எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல போலீஸ்னா நேர்மையா இருப்பாங்க, ஃப்ரீயா யாரா இருந்தாலும் போய் ஆக்ஷன் பண்ணி எடுத்துருவாங்க, அதை வந்து கட்சிக்காரங்களே இருந்தாலும் பண்ணுவாங்கன்ற ஒரு இமேஜும், டிஎம்கேன்னு வரும்பொழுது எப்பயுமே rowdyism will be at the high அப்படின்ற ஒரு இமேஜும் எப்பயுமே இருக்கு. இந்த ஆட்சியும் அதுக்கு விதிவிலக்கு அல்ல, நாங்களும் அந்த பாரம்பரியத்தை ஒட்டி தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஆட்சியா இருக்கு. திராவிட மாடல் டெபினேஷன்ல இன்னொரு ஒன்று ஆட் பண்ணிக்கலாம், இதுவும் திராவிட மாடல் தான் அப்படின்றத ஆட் பண்ணிக்கலாம். நம்ம
அதுல கூடுதலா காலையில இறுதியான கேள்வியாகவும் நான் இதை வைக்கிறேன். அந்த திராவிட மாடல் ஆட்சியில கூடுதலா இப்போ ஒண்ணு சேர்ந்திருக்கு. என்னன்னா 420 கோடிக்கு கழிப்பறைகள் வந்து பிரைவேடைசேஷன் பண்றாங்க. அது ஒரு குள்ள மிகப்பெரிய ஒரு ஊழல் இருக்குன்னு சொல்லிட்டு பேப்பர், அதாவது இங்க தினசரி வர ஒரு பத்திரிகை வந்து அம்பலப்படுத்திருக்காங்க. என்ன இது, அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஊழல் இருக்கு?
நாறுது அவ்வளவுதான். ஏன்னா நாம அந்த பத்திரிக்கையே வந்து அந்த பேர் சொல்லி தான் கூப்பிடுவோம்.
இல்ல எதுல நாறுதுங்கிறீங்க?
அந்த பத்திரிக்கையே வந்து
வேங்கை வயல் சொல்றீங்களா இல்ல இந்த சம்பவத்தை சொல்றீங்களா?
வேங்கவேலுடைய நாத்தம் இது மட்டும் அடிச்சிடுச்சு. இப்ப இது வந்து சென்னை முழுக்க அடிச்சிடுச்சு. இந்த இது இதோட பேக்ரவுண்ட்ல போய் பார்க்கணும். இந்த பொதுவாவே அரசு நிர்வகிக்கக்கூடிய கழிப்பறைகள் வந்து சுத்தமா இருந்தது இல்லை. இவங்க வேணா இதோடைய பட்ஜெட் அலோகேஷன், இந்த ஜிசிசி சென்னை கார்பரேஷன் வந்து பட்ஜெட்டை ஒழுங்கா கொடுக்கல. 2022-23 பட்ஜெட் எப்படி வச்சிருந்தாங்கன்னா, ஒரு டாய்லெட் சீட், அதாவது எப்படி நம்ம வந்து இதை கணக்கு பண்றோம்னா, ஒரு டாய்லெட் கட்டிடுறாங்கன்னா ஒரு 5-10 கழிவறைகள் இருந்ததுன்னா 10 சீட்டு அப்படின்ற கணக்கு, 10 டாய்லெட் சீட்டுன்ற கணக்கு. இதனுடைய கணக்கு வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்ல 3 ரூபாய் அப்படின்னு இருந்தது. அது கண்டிப்பா அப்ப நம்ம நிலைமையில என்னன்னு போய் பார்த்தோம். துணை முதல்வர் கூட துணை முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி ஆட்சி வந்த புதுசுல நான் நிறைய பார்த்திருக்கேன், ஒவ்வொரு இடமா போயிட்டு கக்கூஸ் கக்கூசா போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வருவார் அப்படின்னு நிறைய ஒரு மீம்ஸ் எல்லாம் கூட வந்தது. எனக்கு தெரியல எந்த அளவுக்கு உண்மைன்னு. அப்ப இதெல்லாம் பார்த்தோம். சோ அப்ப வந்து ஏதோ பண்ணிட்டு சரி பண்ணோம். கண்டிப்பா ஒரு நாளைக்கு 3 ரூபாய் ஒரு கழிவறைக்கு கண்டிப்பா ரொம்ப குறைந்த பட்ஜெட்னா பினாயில் வாங்கி ஊத்துறதுக்கே அந்த காசு பத்தாது. இந்த மாதிரிதான் நடந்தது, நாரடிச்சுன்னு இருந்தது. ஓகே, இதை இம்ப்ரூவ் பண்றேன்னு சொல்லிட்டு பட்ஜெட்டை அதிகமா ஒதுக்கிட்டாங்க. அதாவது அந்த 3 ரூபாங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50, 60, 70 ரூபாய் கிட்டத்தட்ட வந்தது ஒரு டாய்லெட்டுக்கு. அதாவது இது முன்னாடி வந்து இவ்வளவுத்துல பண்றோம்னு சொல்லிட்டு பட்ஜெட்லாம் ஒதுக்கினாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு சிறப்பு இதுல இருந்து ஒரு 3 கோடி 4 கோடி ஒதுக்குற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்கேம் ஆரம்பிக்குது. ஸோ இதுல வந்து காசு பார்க்கலாம், இதை யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஏன்னா பொது கழிப்பறைன்னு சொல்றோம், எவ்வளவு பேர் போறாங்கன்னு தெரியல, அது வேற விஷயம். இதுல ஸ்கேம் பண்ணலான்றது ஆரம்பிச்சதுதான் இந்த டெண்டர் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பிரைவேட்டுக்கு நம்ம விட்டுட்டு நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்க பிரைவேட் கான்ட்ராக்ட் பண்ணிருக்காங்க. இந்த பாருங்க, அந்த பேரு கூட RSB ஏதோ சம்திங் நாரதுக்குறது வந்து எல்லா லிங்க் இருக்கு பாருங்க, அது சொல்றேன். So RSB something infra, RSB இன்ஃப்ரான்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு டெண்டர் கொடுத்துட்டு கிட்டத்தட்ட டாய்லெட்டை கட்டணம், அப்புறம் பராமரிக்கணும் அப்படின்ற அந்த இதுல ஒட்டு மொத்தமா கிட்டத்தட்ட ஒரு 400 பிளஸ் கோடி கிட்டத்தட்ட இவங்க பர்வியூல வந்து ஒரு 372 டாய்லெட்டுன்னு நினைக்கிறேன். ஆர் 327 372ன்னு கரெக்டா தெரியல. அவ்வளோ டாய்லெட்டுக்கு இவ்வளோ 300 கோடி பிளஸ் கட்டுறதுக்கு உண்டான இது மெயின்டெனன்ஸ் வந்து நெக்ஸ்ட் 8 இயர்ஸ்க்கு பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணதுல போய் இதுல வந்து நிறைய விஷயம் நடந்தது. இந்த கான்ட்ராக்ட் வரும்பொழுது இவ்வளவு பேர் கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு டாய்லெட் சீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட it goes to around, நீங்களே கால்குலேட் பண்ணி பாத்துக்கோங்க, 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபாய் அப்படின்ற அந்த கணக்குல போகுது. ஏன்னா இது வந்து ஒன்லி ஃபார் இந்த ட்ரிப்ளிகேன், அந்த நார்த் மெட்ராஸ்ல இருக்கிற அந்த சில ஏரியா பிளஸ் அந்த பீச் ஒட்டின மாதிரி இதுன்னு சொல்லிட்டு நடந்த விஷயம். இதுல என்ன நிலவரம்னு பார்த்தா இவ்வளவு கோடியா இது பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட 400 பிளஸ் கோடி. ஆனா டாய்லெட் எதுவுமே வந்து கட்டி முடிக்கல. ஒரு 57 டாய்லெட் தான் கிட்டத்தட்ட கட்டியிருக்காங்க. அதை பராமரிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. அதனால மத்த அந்த அந்த டாய்லெட்டை போய் பாத்தீங்கன்னா அதோட ரிப்போர்ட்டை தான் எடுத்து டிஓஐ போட்டிருக்காங்க. அவங்க RTI மூலமா, தகவல் அறியும் சட்டம் மூலமா சில டேட்டாவும் எடுத்தும் தரவுகளும் எடுத்தும் போட்டிருக்காங்க. ஸோ இவங்க இதுல நிர்வாக திறமனுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த இது. இவங்களை தான் ஊழல் தான் இவங்க வந்து ஒரு ரொம்ப கரெக்டா பெர்ஃபெக்டா பண்றாங்க. நிர்வாகம் அப்படின்னு வரும்போது அதுல வந்து ஜீரோல இருந்து மைனஸ் தான். ஸோ அதுதான் இந்த டாய்லெட் ஸ்கேம். இதுல என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னா, நிறைய இதை வந்து அந்த என்னது மொபைல் டாய்லெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய வாங்கி சாங்ஷன்லாம் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த கண்ணம்மாப்பேட்டை சுடுகாடுல போய் பாத்தீங்கன்னா எல்லாமே அடுக்கி வச்சிருப்பாங்க. நீங்க ஒரு வாட்டி போய் இப்போ பாருங்க, கண்ணம்மாப்பேட்டை சுடுகாடுல நான் போய் பார்த்திருக்கேன். அது அந்த பெரிய ஏரியா, அந்த ஏரியால ஃபுல்லா இந்த மொபைல் டாய்லெட் ஃபுல்லா இருக்கும். எதுவுமே பராமரிக்கிற எதுவுமே பண்ணல. ஆனா இதே சமயத்துல நாங்க வந்து சிங்கார சென்னையா நடத்துவோம், தூய்மையான சென்னையா நடத்துவோம் அப்படின்னா எப்படி ஒரு டாய்லெட்டு கூட ஒழுங்கா உங்களால கட்டி அதை பராமரிக்க முடியல அப்படின்ற போது, அதேதான் குப்பை. சென்னை கார்பரேஷன் அதே பிரைவேடைஸ் பண்ணிருக்காங்க. இந்த குப்பை இப்போ எடுத்துட்டு இடத்துல போய் இப்போ எரிச்சுட்டு அதை இது பண்ணணும்னு, அதுவும் ஒழுங்கா இல்லை. அதுலயும் நிறைய கம்ப்ளைண்ட் வருது. இப்ப கூட இப்போ 2 நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா எவ்வளோ வந்து வேஸ்ட் பண்ணிருக்காங்க, எந்த அளவுக்கு ஆள் இல்லாம என்ன சொல்றது, அதுல வந்து நிர்வாகம் சீர்கேட்டிற்கு எவ்வளவு இருக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அது ஒரு இது வந்திருக்கு. அதுலயும் இப்போ என்ன ஊழல்னு போய் பார்த்தா தெரியும், அதை இன்னும் யாரும் பார்க்கல ஒழுங்கா. சோ நெட் இவங்களால ஒரு இது ஒரு சமயம் நம்ம இந்திய பிரதமர் வந்து ஸ்வச் பாரத் அப்படின்ற ஒரு திட்டத்துல நிறைய பேருக்கு வந்து டாய்லெட் வசதி இப்போ இது கிடைக்கும் பண்ண தூய்மை இந்தியா திட்டத்துல அவ்வளோ கோடி ஒதுக்கி நிறைய கிராமப்புறங்கள்ல அது பண்றாங்க. அதுலயும் நிறைய ஸ்கேம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அதை எடுத்து ஒரு படமே கூட வந்தது. இவங்க சென்னை, சிங்கார சென்னை, அதுவும் ஜிசிசி, அதுலயே வந்து அதுவும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில இருக்கிற ஒரு 300-400 டாய்லெட்டை கூட உங்களால கட்ட முடியல, ஒழுங்கா அதை நிர்வகிக்க முடியல, அதை பராமரிக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயத்த பண்ண முடியலன்னா இது வந்து நிர்வாகம் வந்து நாறுது அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய பார்வையா இருக்கு.
கண்டிப்பா எதிலும் ஊழல் அனைத்திலும் ஊழல் அப்படிங்கிற மாதிரி இதுல கூட ஊழல் செய்யறதா பத்திரிகை செய்திகளை, ஏன்னா பொதுவா இங்க இருக்கிற பத்திரிகைகள் வந்து அவ்வளோக்கு எதிர்த்து பேசி நம்ம பார்த்ததில்லை. அவங்களே இதை மறைக்க முடியாம இந்த அளவுக்கு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனம் வெம்பி உண்மையை பத்திரிகையே கொண்டு வந்திருக்காங்க. பார்ப்போம் மக்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
ஜெய்ஹிந்த்.